பேர் வந்து டேவிட்மா, டேவிட் தான்சேன், சரிங்களா? பாலவேடு கரிமேடு முருகன் கோயில் தெருல வரேன். நான் என்ன பண்றேன்னா மகளிர் குழுங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். என்கிட்ட பத்து மகளிர் குழு இருக்கிறாங்க. பத்து பேர் மகளிர் குழு என்கிட்ட இருக்கிறாங்க. அவங்க வந்து ட்ரைனிங் தரோம், லோன் வாங்கி தரோம், மானியம் வாங்கி தரோம். எங்கள் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா அந்த டோல் இருக்கு பார்த்தீங்க, டோல் இருக்குங்கள, அங்கே வந்து ஒரு நாலு பேர் கடை வச்சு கொடுத்துருக்கோம். அப்புறம் ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறோம் நாங்களே மகளிர் குழு மூலமாக எஃப்எஸ்எஸ்ஐ எல்லாம் வாங்கி ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறோம். அப்புறம் சில தொழிலெலாம் பண்ணுறோம், சரிங்களா? இது இல்லாமல் மேடமுக்கு தெரியும், பவானி இவங்களுக்கு தெரியும், பவானி மேடம் எல்லாம் தெரியுமா? பவானி மேடம் தெரியுமா? சரி. பூமாலை வணிக வளாகம் தெரியுங்களா எல்லாருக்கும்? பூமாலை வணிக வளாகம். மதி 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 தெரியுமா? மதின்னு ஒண்ணு, அது வந்து குழுவோட ஹெட் ஆபீஸ் மாதிரி மதின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதெல்லாம் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? திருவள்ளூர்ல மகளிர் குழுக்கள் மூலமா கடை எடுக்கிறோம். டெண்டர் மூலமா கடை எடுத்து மகளிர் குழுவுக்கு நாங்கள் வந்து கடை வச்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி உதவியெல்லாம் செய்கிறோம். இது மாதிரி ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கரி ட்ரைனிங்கு, அப்புறம் வந்து பிரியாணி, ஃபாஸ்ட் ஃபுட்டு, அப்புறம் இந்த பரோட்டா போடுறது, சரிங்களா? இது மாதிரி ஃபுட்டு சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்ட ட்ரைனிங்லாம் கூட நாங்கள் கொடுக்குறோம். பிஸ்னஸ் ட்ரைனிங்கு இதெல்லாம் கூட கொடுத்து மகளிர் முன்னேறணும், மகளிர் மேம்பாட்டு திட்டம் கூட மகளிர் முன்னேறணும், இதை நாங்கள் செய்கிறோம், சரிங்களா? ஆக்சுவலாக நான் வந்து எப்பாவது ட்ரைனிங் கூப்பிட்டா போய் எடுப்பேன். என்னோட முழு வேலை பார்த்தீங்கன்னா நான் வந்து சர்ச்சி பாஸ்டர், சரிங்களா? சரிங்களா? திருவள்ளூர்ல ஈக்காடு ரெண்டு இடத்துல நான் தரேன் நான், சரிங்களா? ஆமா, எம்டிஹெச் மாஸ்டர் ஆஃப் தியாலஜி, அதில் தியாலஜி படிச்சு அதை நடத்துறேன். திருவள்ளூர் ஈக்காடு ரெண்டு இடத்துலயும் நான் சர்ச்சை நடத்துறோம். நான் நான் ஓன நடத்துறேன். அப்புறம் மேரேஜ் திரு கிறிஸ்டியன் மேரேஜ் ரிஜிஸ்டர் வேற, ரிஜிஸ்ட்ரேஷன் நாளைக்கு கூட ஒரு கல்யாணம் இருக்குது ஈசிஆர்ல ஒரு மேரேஜ், சரிங்களா? இந்த ஒர்க்கெல்லாம் நாங்கள் பண்றோம். ப்ளஸ் டெண்டர்லாம் எடுத்து நடத்துறோம். கவர்மெண்ட் டெண்டரு, மகளிருக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றோம். இதெல்லாம் இது வரைக்கும் பண்ணி வரோம். மேடம் வந்து ஒரு ரெண்டு மூணு மாசமா எனக்கு அறிமுகமானாங்க. சரி, அவங்க நல்லா என்கரேஜ் பண்றாங்க, நல்லா செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட இணைஞ்சு நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து மகளிர் மேம்பாட்டு திட்டத்துக்கு நிறைய உதவிகள் அதெல்லாம் செய்யறோம். சரிங்களா? இதுதான் என்னோட ஹிஸ்ட்ரி. வேற எதனா இருந்தா கேளுங்க, டவுட் எதனா இருந்தா.
இதுக்கப்புறமா திரும்ப வருவீங்களா சார்?
திரும்ப இல்லைம்மா, கிளாஸ் கூப்பிட்டா வரும், கிளாஸ் கூப்பிட்டா
இருக்கும். எனக்கு வந்து முதல் டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நீங்க அவ்வளோ ஃபீஸ் பே பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரியல. இது பொருள் வாங்குறதுக்கு ரொம்ப செலவாயிடும், சரிங்களா? இந்த ஒவ்வொரு பொருளோட.